மின் கட்டணம் செலுத்த மொபைல் ஆப்பை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின் வாரிய தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மின் நுகர்வோருக்கான கைபேசி செயலி சேவையை மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி தொடங்கி வைத்தார். இந்த செயலி மூலம் மின் கட்டணத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் மொபைல் மூலம் நுகர்வோர்கள் செலுத்த முடியும் என அமைச்சர் தங்கமணி தெரிவித்தார்.
செலுத்தும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இனியும் செலுத்தும் பக்கத்திற்கு செல்கின்றது.
மேலும் மழை பெய்யும் பொழுது மின்சாரம் நிறுத்தப்படுவது பாதுகாப்புக்குதான் என்றும் பாதிப்பிற்காக நிறுத்தப்படுவதை மின்வெட்டு என எடுத்துக்கொள்ளக்கூடாது எனவும் அமைச்சர் தங்கமணி தெரிவித்தார்.
மழை பெய்கின்ற காலங்களில் மழை பெய்தால் மக்களுடைய பாதுகாப்பை கருதி மின் நிறுத்தம் நம்ம செய்கின்றோம். உடனே பொதுமக்கள் மின்வெட்டு என்று நினைத்துக் கொள்கின்றார்கள். மழை நின்றவுடன் நாங்கள் அதை சரிபார்த்து எந்த பாதிப்பும் இல்லை என்றால் உடனடியாக மின் இணைப்பு கொடுக்கப்பட்டு விடுகின்றது. அதை மக்கள் தவறாக எடுத்துக் கொள்கிறார்கள். மழை பெய்தால் உடனே நிறுத்தி விடுகிறார்கள் என்று. மழை பெய்தால் நிறுத்துவதற்கு காரணமே மக்களுடைய பாதுகாப்புக்கு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.